தாராவியில் ஹனுமான் ஜெயந்தி கொண்டாட்டம், இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானம். பன்னிரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி வரும் நெல்லை மாவட்டம் நம்பித்தலைவன் பட்டயத்தைச் சேர்ந்த திரு அக்னி பாண்டியன்.
அக்னி பாண்டியன் வந்து இந்த நிகழ்ச்சி வந்து ப பல வருஷமாக கொண்டாடிட்டு இருக்காப்புல. இந்த நிகழ்ச்சி ஹனுமான் ஜெயந்தி வந்து ஹனுமான் பக்தர்களால் மிக விமர்சையாக இந்தியா மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள நாடுகளாக எங்கெங்கே இந்துக்கள் இருக்காங்களோ அங்கே எல்லாமே கொண்டாடப்படுது. ராமாயணம் வந்து வால்மீகி எழுதின ராமாயணம் தான் சரி, மொத்த ராமாயணத்திலே ராமாயண சரித்திர கதையில் ஹனுமான் இல்லாமல் ஒரு ராமாயணம் வந்து அது முழுமையாக இருக்காது. அந்த மாதிரி ஹனுமான் வந்து ஒரு மக்கள் மனசில் வந்து பெரிய நம்பிக்கை நம்பிக்கையான ஒரு இறைவன் கடவுள். அந்த விழாவை இன்னைக்கு அக்னி அவங்க கூட உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து இங்கே பிஎம்ஜே பிஎம்ஜிபி காலனி தாராவியில் ரொம்ப விமர்சையாக இன்றைக்கும் கொண்டாடி இருக்கோம். அது ஹனுமானுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன்.
பிஜேபி கூட பல ஒரு இருபது முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாலே இருந்தே பிஜேபியோட பெரிய அனுதாபி, ஹார்ட் ஒர்க்கர், நிறைய பிஜேபி ப்ரோக்ராம் எடுத்தவர். கணபதி ப்ர கணபதி ப்ரோக்ராமாக இருக்கட்டும், தேவி ப்ரோக்ராமாக இருக்கட்டும், ஹனுமான் ஜெயந்தியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ரொம்ப ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் பண்ணி பப்ளிக்கோட இணைஞ்சு இப்படி ஒரு பெரிய சிறப்பான நிகழ்ச்சிகளை, இறை நிகழ்ச்சிகளை நடத்துவதில் வந்து அக்னி பாண்டியன் பத்து முப்பது நாற்பது வருஷமாக செய்துட்டு இருக்கிறாரு. அது இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கு. வாழ்த்துக்கள்.
அதாவது பன்னிரெண்டு வருஷ காலமாக இந்த கோயிலை உருவாக்கி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விழாவை, ஹனுமான் ஜெயந்தி விழாவை பண்ணிட்டு இருக்காங்க பிஜேபி பார்ட்டியிலேருந்து. என் பேர் வந்து எஸ் முருகன் தேவர். நான் வந்து பிஜேபியில் வந்து பூத் பிரமுகா இருக்கிறேன். நாங்கள் வந்து பன்னிரெண்டு வருஷ காலமாக இந்த பூஜைக்கு வந்து நாங்கள் எல்லாரும் வந்து அட்டன் பண்ணுவோம். நேற்று உத்தரவு இருந்த காலத்தினால இன்னைக்கு வந்து பப்ளிக் கொஞ்சம் குறையா இருக்குது. இனிமேல் வந்துருவாங்க, அவ்வளோ பேரும் வந்துருவாங்க. வந்து பூஜை நல்லபடியாக சிறப்பாக நடக்கும்.
இது வருஷம் வருஷம் நடத்துறது பெரிய விஷயம். அதே மாதிரி ரொம்ப நல்லா சிறப்பாக சூப்பராக பண்றாங்க. அதுவும் இப்படி வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அந்த எல்லாருக்கும் வந்து நம்ம இந்துத்துவம் வந்து வெளியில தெரியிற மாதிரி ரொம்ப டேரிங்கா இப்படி வந்து ரொம்ப போல்டா நல்லா சூப்பரா பெருசா அன்னதானம் வச்சு பண்ற ரொம்ப நல்லா தெளிவா சூப்பரா பண்றாங்க. ரொம்ப பெருமையா இருக்குது. இப்ப எல்லாரும் இப்படி ஒரு இடத்து- ஒ- ஒவ்வொரு இடத்துல அவங்கவுங்க ஏரியால ஒரு கோயில் கீழ இருக்கும். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
தாராவி டிப்போல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கணும் அப்படின்னு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதுவும் ஒரு என்ன சொல்லுவாங்க, ரொம்ப இத்தனை வருஷமா நடத்திட்டு இருக்காங்க, வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கோயில்ல பூஜை பண்றது அப்படிங்கிறது வந்து ஒரு அன்னதான நிகழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்த மட்டுமே அவங்க வந்து கவர் பண்ணி இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த நல்லா ரொம்ப நன்றி.
அக்னி பாண்டி சிறப்பாக நல்லா நடத்திக்கிட்டு இருக்காத நல்ல பையன், நல்ல நண்பர், பொது சேவர், பொதுநல சேவகர், சிறப்பாக செயல்படக்கூடிய ப- பையன், எல்லா எல்லாரும் எல்லாருக்கும் ஆதரக்கூடிய பையன், எல்லாரும் ஆதரவும் உனக்கு உண்டு நிச்சயமா.
ஒரு ரொம்ப காலமாக அந்த ஹனுமான் ஜெயந்தியை வந்து ரொம்ப பிரமாதமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு ஹனுமான் பக்தர். அவரோட சேர்ந்து சுந்தர்ஜி அவங்களோட சேர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்களோட நாங்களும் இதில் கலந்துக்கிறதுல ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ராமநவமி வந்துச்சு. அதுக்கு அடுத்து அடுத்து இந்த ஹனுமான் ஜெயந்தியும் வந்திருக்குது. இந்த நேரத்தில் இங்கே இருக்கிற ஹனுமான் பக்தர்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் சார்ந்து இருக்கின்ற சிட்டிசன் ஃபாரம் மகாராஷ்டிரா தரப்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப நல்லபடியாக சிறப்பாக நடத்துகிறாப்புல, நல்லபடியாக நடத்துகிறாப்புல.
நிறைய பேருக்கு அன்னதானம் எல்லாம் போடுறாங்க.
ஆமாம், நிறைய பேர் ரெண்டாயிரம் பேர் கிட்ட, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் கிட்ட போடுறாப்புல. ஆமாம், வருஷம் வருஷம் செய்கிறாப்புல. என் வரைக்கும் இது பதினோராவது வருஷம் வெற்றிகரமாக நடந்து கொண்டு இருக்கு. ஆமாம், நல்லா சிறப்பாக சீரும் சிறப்புமாக எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்து நல்ல சிறப்பாக செஞ்சு முடிக்காப்புல.
அவருடைய சேவை வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நான் வருஷம் வருஷம் இதை வந்து கண்டிப்பாக அவருடைய ஃபங்க்ஷனில் நான் அட்டன் பண்ணுவேன். மற்றபடி அவருடைய அங்கே இங்கே உள்ள மக்கள் மத்தியில் நல்ல அன்போடும் அழகாக அணைச்சி எல்லாத்தையும் பழகுறாரு. அதை அதை பற்றி எனக்கு ரொம்ப பெருமை. என் பேர் எம்எஸ் காசில் நாடார். நான் தெச்சமா சங்க ஸ்கூலில் வந்து சேர்மனாக இருக்கிறேன். அதனால் அக்னி பாண்டிக்கு என்னோட ந- மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ கொஞ்சம் வருஷமாக பார்த்துட்ருக்கேன். இங்கே வந்த பிறகு நல்ல முறையில் செய்கிறாரு. இவரை நிறைய பேர் பாராட்டுறாங்க. இந்த இடத்துல நிறைய வெளியாளுங்க இருந்தாலும் இவர் தமிழ்காரு ஒருத்தர் எடுத்து நல்ல முறையில் செய்கிறாரு.
அந்த ஹனுமான் ஜெயந்தி கொண்டாடுறது வந்து பெரிய விஷயம். அதை வந்து அது ஒரு ஒரு கோயிலாக கட்டி வந்து ஒரு நம்ம ஏரியாவில் வந்து ஒரு பெரிய விஷயம் வந்து கோயிலை கட்டி அதை ப- கொண்டாடுறது பெரிய விஷயம். அது ஹனுமான் ஜெயந்தி அன்னைக்கு கொண்டாடாத எல்லா மக்களையும் ஒன்றா சேர்த்து அந்த இந்துத்துவ தர்மத்தை காப்பாற்றி அந்த எல்லா இதுவும் இந்த ஜ பார்ட்டியில் சேர்ந்தவங்க ஜனதா பாரதிய ஜனதா பார்ட்டியில் சேர்ந்து எல்லா மக்களையும் வர வச்சு அந்த ஒருங்கிணைப்பாக வைக்கிறது அது அதை விட பெரிய விஷயம். அதனால எல்லா மக்களும் இது வந்து ஒரு இந்துத்துவங்களை ஒன்றா சேர்ந்துக்கிற ஒரு இது அது ஒரு மெயின் காரணமாக நான் நினைக்கிறேன். நல்லா போய்கிட்டு இருக்கு. நல்லா சாமி ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா வளருவாங்க. இது வரைக்கும் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இனியும் நல்லா பண்ணுவாங்க.
என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க? என்ன மாதிரி நிகழ்ச்சியில என்னெல்லாம் இருக்கு?
நல்லபடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமா, என்ன அன்னதானம் கொடுக்குறாங்க, மற்றபடி பூஜைகள்லாம் நடக்கு. இங்க ஏரியா மக்கள்லாம் வந்து பூஜையெல்லாம் பண்றாங்க. சாயங்காலம் ஒரு நாலு நாலரை வரை அஞ்சு வரைக்கும் அது ப்ரோக்ராம் நல்லபடியாக நடக்கும்.
அவர் வருஷம் வருஷம் இந்த பூஜை பண்ணிட்டு இருக்கு, ஹனுமான் ஜெயந்தி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு கோயிலை வச்சு பப்ளிக்கு நல்ல இது பண்ணிட்டு இருக்காரு. வருஷம் வருஷம் நாங்களும் வரோம். நல்ல பூஜை நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
வருஷம் வருஷம் அவர் நடத்தாப்புல, நல்ல நல்ல மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காப்புல. ஹனுமான் ஜெயந்தி வந்து வருஷம் வருஷம் ரொம்ப நாள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நல்ல சோசியல் சர்வீஸ் பண்ணாங்க.
நான் மும்பைக்கு இது ரெண்டாவது தடவை வந்திருக்கேன். ஏற்கனவே ஒரு முறை வந்தப்போ நம்ம தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட மக்கள் இங்கே எல்லாருமே மும்பையில் பல்வேறு ஆண்டுகளுக்கு மேலே வந்திருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி நம்ம தெய்வங்களை வணங்குவோமோ, விழாக்களை கொண்டாடுவோமோ, அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு மினி தமிழ்நாடாக வெளியூரில் உள்ள மக்கள் வந்து பார்க்குற மாதிரி அவங்க வாழக்கூடிய பிரதேசத்தை மாற்றிருந்தாங்க. இப்பெல்லாம் நடக்கும்னு ஒரு முறை சொல்லியிருந்தாங்க. நான் வந்து கடந்த தேர்தல் சமயத்தில் வந்திருந்தேன். அவங்க அடுத்த ஒரு விழா நடக்க போது ஒரு ஆ- ஆஞ்சநேயர் ஜெயந்தி நடக்க போகுதுன்னு சொன்னாங்க. அதை யார் ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு பார்த்தா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த திரு அக்னி பாண்டியன் அண்ணன். அவர் வந்து இந்த விழா வந்து ஏதோ எந்த விதமான அரசியல் நோக்கோ ஏதோ ஒரு ஒரு தேவைக்காக இல்லாமல் நம்ம எப்படி தமிழ்நாட்டில் அனுமர அனுமார் ஜெயந்தி என்பது தமிழ்நாடே மிகச்சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு ஜெயந்தி. அது மும்பையில் உள்ளவர்களுக்கு வந்ததுனால நம்ம கொண்டாடல. தமிழ்நாட்டில் ராமநவமியும் அனுமார் ஜெயந்தியும் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதோட மாற்றம் வெளியூர் போனாலும் அதை மாறாமல் அந்த அடுத்த தலைமுறை கடத்தக்கூடிய அக்னி பாண்டியன் அவர்களுக்கு நான் என்னைக்குமே மிக்க நன்றியை சொல்வேன். எத்தனை ஊர் போனாலும் மொழியோடு சேர்த்து நம்முடைய கலாச்சாரத்தை கொண்டு போகக்கூடிய இந்த விழாக்கள் தொடர்ந்து சிறப்பாக நடைபெற வேண்டும். அதுக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். என்னோட பேர் மாயகிருஷ்ணன். நான் ராமநாதபுரத்துலேருந்து வந்திருக்கேன். உங்களெல்லாம் அந்த விழாவில் சந்திச்சது மிக்க நன்றி.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் தமிழர்களுடைய விடுதலை போராட்ட வரலாறை வந்து இந்தியா முழுக்க ஆர- ஆய்வு பண்ணிக்கிருக்கேன். கடந்த மூன்று வருஷமா அந்த ஆய்வை தொடர்ந்து நடத்திக்கிருக்கேன். இந்திய விடுதலை என்பது நமக்கு இன்னைக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி தமிழ் மக்கள் இருக்காங்க. ஆனால் தமிழ் மக்கள் இல்லை என்றால் இந்தியா விடுதலை என்ற ஒன்றை நினைத்து கூட பார்த்திருக்க முடியாது. நம்முடைய வீரம் யாருக்கும் அடங்கி போக மாட்டோம், ஏற்றுக்கொண்ட தலைவருக்காக கடைசி வரை உயிரை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நம்முடைய பிறவி குணத்தால் நாம் தெற்காசியாவில் இந்திய தேசிய இராணுவத்திற்கு லட்சக்கணக்கான உயிரை இழந்த ஒரே ஒரு இனம் வந்தா தமிழினம் தான். அந்த இந்திய தேசிய இராணுவத்திற்கு பயந்துதான் இந்த மும்பையில் வெடித்த இந்திய கடற்படை கழகம் இதுதான் இந்திய விடுதலைக்கு காரணமே ஒழிய இந்திய விடுதலை கைராட்டை சுத்தியோ ஒப்பந்தங்கள் கையெழுத்து போட்டு நடைபெறவில்லை. ஆனால் இதை பாடப்புத்தகத்தில் கொண்டு வருவதற்கு எந்த முயற்சியும் இல்லாத காரணத்தால் இதை ஆய்வு ரீதியாக நிறுவ வேண்டும். தமிழர்களின் தியாகம்தான் இந்திய விடுதலைக்கு காரணம் என்பதை நிறுவுவதற்காக என்னோட ஆராய்ச்சியை பண்ணியிருக்கேன். விரைவில் முடிச்சுட்டு இந்த மக்களை மீண்டும் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.